சின்ன யூடியூபர்களுக்கு யூடியூப்பை பற்றி சொல்லிக் கொடுக்குற சேனல்களில் சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு தவறான விஷயம் என்னென்னா, நம்ம வீடியோவை நம்மளே பார்க்கக்கூடாது, நம்ம போடுற வீடியோவை நம்மளே பார்க்கக்கூடாது. அப்படி செஞ்சோம் அப்படின்னோம்னா சேனல் டெர்மினேட் ஆயிரும், மானிட்டைசேஷன் டிசேபிள் ஆயிரும் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. இது ஒரு தவறான விஷயம். அதில் ஒரு சின்ன புரிதல் இருக்கணும். நம்ம வீடியோவை நம்ம பார்க்கலாம். யூடியூப்பில் அப்படி ஒரு ரூல்ஸே கிடையவே கிடையாது. நீங்கள் போடுற வீடியோவை நீங்களே பார்க்கக்கூடாதுன்னு யூடியூப்பில் ரூல்ஸே கிடையாது, பாலிசியும் கிடையாது. அதே நேரத்தில் பார்க்கவும் கூடாது. எப்படி அப்படிங்கிறத அந்த வீடியோவில் அப் டு எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா தெளிவான விஷயம் புரியும். நீங்கள் போடுற வீடியோவை நீங்கள் 100% ஷுவராக பார்க்கலாம். ஓகேங்களா? எந்த வித தப்பும் கிடையாது. எத்தனை தடவை வேணாலும் பார்க்கலாம். நான் விவரமாக தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், சின்ன குழந்தைக்கு கூட புரிகிற மாதிரி. நீங்கள் ஏன்னா ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் என்ன விஷயத்தை சொல்ல போகிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்போ தான் நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். ஓகே, உங்கள் சேனலுக்கு 1000 சப்ஸ்கிரைபர், 4000 வாட்ச் ஹவர்ஸ் உடனே வேணும், 1 மந்த்தில் மானிட்டைசேஷன் சேனல் எனபிள் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெய்ட் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். 80 56 11 80 43 அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். அதற்கான டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன். ஓகே, பேசிக்கான ஒரு விஷயம் என்னென்னா, சேனல் மானிட்டைசேஷன் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்களை நம்மளே திரும்ப திரும்ப பார்க்கலாம். அதுக்காக உங்களுடைய வீடியோ, ஒரு வீடியோ போடுறீங்க, அது ஒரு 1000 தடவை பார்க்குறீங்க அப்படின்னா 1000 வியூஸ் ஆட் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா 100% ஷுவராக 1000 வியூஸ் எல்லாம் ஆட் ஆகாது. யூடியூப்பில் அப்படி ஒரு ரூல்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரூல்ஸ் எல்லாம் கிடையாது. உங்கள் வீடியோ நீங்களே பார்க்கலாம் தாராளமாக, பார்க்கக்கூடாதுன்னு எந்த ஒரு ரூல்ஸும் இல்லை. ப்ளஸ் உங்கள் சேனலுக்கு மானிட்டைசேஷன் எனபிள் ஆயிருச்சு, ரெவன்யூ வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ நீங்கள் உங்களுடைய லாங் வீடியோக்களை, ஷார்ட்ஸ் வீடியோ நான் சொல்லலை, லாங் வீடியோக்களை திரும்ப திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா இன்வேலிடு கிளிக் ஆக்டிவிட்டின்னு சொல்லி மானிட்டைசேஷன் டிசேபிள் ஆகும். அதாவது இப்போ உங்கள் யூடியூப் சேனலுக்கு ரெவன்யூ வர ஆரம்பிச்சிருச்சு, நீங்கள் திரும்ப திரும்ப பார்க்குறதுனால என்ன ஆகும்னா நிறைய விளம்பரங்கள் வர ஆரம்பிக்கும். அந்த விளம்பரங்களை நீங்களே திரும்ப திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய சேனலோட ரெவன்யூவை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்காக உங்களுடைய சேனல் வீடியோக்களை நீங்கள் திரும்ப திரும்ப பார்க்குறீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ ஒரு ஃபோன் வருது, திரும்ப கண்டிப்பாக. ஓகே, சாரி, நான் எதுலேருந்து விட்டேன்னு தெரியல, ஒரு கால் வந்துருச்சு. மானிட்டைசேஷன் எனபிள் ஆயிடுச்சு, உங்களுடைய ரெவன்யூ உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். உங்கள் வீடியோ திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆகும். அப்போ மானிட்டைசேஷன் டிசேபிள் ஆகுமே தவிர உங்கள் சேனலுக்கு எந்த பாதிப்பும் வராது. இதுவே மானிட்டைசேஷன் எனபிள் ஆனதுக்கு அப்புறமா உங்களுடைய ஷார்ட்ஸ் வீடியோவை நீங்கள் திரும்ப ஏதோ ஒரு ஷோ ஆகுது நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா ஒரு 5-6 ஒரு 6-7 ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு அப்புறமா தான் ஒரு விளம்பரம் இடையில வரும். ஓகேங்களா? அந்த விளம்பரத்தையும் நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் அந்த 6 மேலே உள்ள 6 வீடியோ 7 வீடியோவுக்கு ரெவன்யூ வந்து டிவைட் ஆகும்.
அதுக்காக வேணும்னே திரும்ப திரும்ப விளம்பரத்துக்காக ரெவன்யூக்காக பார்த்தீங்கன்னா அது வந்து இன்வேலிட் கிளிக் ஆக்டிவிட்டின்னு வரும். சுத்தமாக அதுக்காக என் வீடியோ போட்டு நானே பார்க்கக்கூடாதா? ஒரு 2-3 தடவை தாராளமாக பார்க்கலாம், ஒரு 10 தடவை பார்க்கலாம். ஆனால் அது பிரயோஜனமும் கிடையாது. யூடியூப்பில் எந்த ரூல்ஸும் கிடையாது உங்கள் வீடியோ பார்க்கக்கூடாதுன்னு. திரும்ப திரும்ப நம்ம வீடியோ பார்க்குறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஓகேங்களா? வியூஸும் ஆட் ஆகாது, வாட்ச் ஹவர்ஸ் ஆட் ஆகாது, சேனல் க்ரோத்தும் கொஞ்சம் கம்மியாகும். வேர்ல்டு வைடாக வந்து ஒரு சேனல் வந்து யூடியூப் ரெக்கமெண்டேஷன் பண்ணுறது கொஞ்சம் ஸ்டாப் ஆகும். மற்றபடி எதுவுமே கிடையாது, எந்த ப்ராப்ளமும் கிடையாது. உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மானிட்டைசேஷன் ஆனதுக்கப்புறம் ஷார்ட்ஸ் வீடியோ நீங்கள் தாராளமாக பார்த்துக்கலாம். அதுக்காக வேணும்னே ஷார்ட்ஸ் வீடியோவை பார்க்கக்கூடாது. லாங் வீடியோவை பார்க்கலாம், திரும்ப திரும்ப பார்க்கலாம். ஆனால் அதுக்காக இந்த ரெவன்யூ இன்க்ரீஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பார்க்கக்கூடாது. யூடியூப்பில் ரிலேட்டடாக இந்த டவுட்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். யூடியூப் பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 1000 சப்ஸ்கிரைபர் 4000 வாட்ச் ஹவர்ஸ் வேணும், 1 மந்த்தில் மானிட்டேஷன் எனபிள் பண்ணணும்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இதே வீடியோலேயே கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.